பயன் தரும் கிராமத்து ஜோதிடம் என்ற தலைப்பில் உயர் திரு சக்திவேல் ஐயா அவர்கள் ஒரு 10 நிமிடம் பேசுமாறு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த சபை நிறைந்த சான்றோர் ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. வெகு தொலைவில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் முகநூல் நண்பர்களுக்கும் யூடியூப் சேனல் வழிகளாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஆர்வலர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது உரைக்குள் வருகின்றோம். இந்த இனிய நன்னாளிலே, குரு பெயர்ச்சி என்ற நன்னாளிலே எங்களை பேச அழைத்து எங்களுக்கு ஊக்கப்படுத்திய தமிழ் சிந்தனை பேரவை அவர்கள் அந்த குழுவினர் சார்ந்தவர்களுக்கும் உயர்ந்த ராகவல்கர் ரமேஷ்குமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்க மாமேதைகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். இப்ப எல்லாரும் ஜோதிடத்தை பார்த்துருப்பீங்க. கிராமத்துல ஜோதிடத்தை பார்க்கணும்னா கொஞ்சம் அபூர்வமா இருக்கும். அவங்களுக்கு நட்சத்திரம் தெரியாது, ராசி தெரியாது, திதி தெரியாது. ஆனால் நமக்கு முன்னோடி அவங்க தான். ஒரு குடூடு பக்கம் ராத்திரி வந்து கொடாங்க குடூடு படிச்சு சொல்லுவான், நல்ல காலம் மறந்துருக்கு, நல்ல காலம் மறந்துருக்கு, நல்ல காலம் மறந்துருக்குன்னு சொல்லுவான். ஆனா அவன் சொல்லும் போதே அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கா, எத்தனை ஆண் இருக்கு, எத்தனை பெண் இருக்கு, எந்த என்ன இருக்குன்னு சொல்லிடுவான். அந்த ஒளியை முத முத வெளிப்படும் போது அவங்க தான். அந்த காலத்துல கடவுள் வழிபாடுகளை முத முத ஆண் பெண் இருப்பாளர்களும் கடவுள் வழிபாடை கொண்டு வந்து எந்த கடவுளை முத முத வணங்கினாங்க தெரியுமா? சூரிய பகவானை. அதாவது காலை எழுந்தோன்னு முகத்தை கழுவி வாயை குடிச்சுன்னு முதல்ல தெரியும் அந்த சூரிய பகவானை பார்த்துட்டு உழவுக்கோ விவசாயத்துக்கோ எல்லா இடத்துக்கும் டிராவல் பண்ணுவாங்க. ஆக அந்த சூரியனை வணங்கினாலதான் தை 1ஆம் தேதி அன்னைக்கு அந்த சூரியனுக்கு பொங்கல் வச்சு படையல் வச்சு சாமி கும்பிடுறோம். ஏன்னா தலைவன். அதாவது அந்த சூரிய பகவானுக்கு நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மேன்மையோ அங்கிருந்து சூரியன் தன் ஒளிக்கதிர்கள் மூலம் நமக்கு இந்த வீட்டுகளுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரி, அதுக்கடுத்த வருமா சித்திரை மாதத்தில் சித்திரை பௌர்ணமியில் அந்த கிராமத்தில் உள்ளவங்க எந்த சாஸ்திரத்தை கையில எடுத்தாங்க? நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அழகான ஒரு சப்ஜெக்ட் சித்ரா பௌர்ணமின்னா எல்லாரும் வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு ராத்திரி ஒண்ணு சேர்ந்து குடும்பங்கள்லாம் உட்காந்து கூட்டாஞ்சோறு சாப்பிடுவாங்க. உண்மைங்களா இல்லைங்களா? அப்போ அந்த கூட்டாஞ்சோறு சாப்பிடுற பாக்கியம் யாரு கிடைச்சிச்சு? அந்த ஒரு நாள் இன்ன வரைக்கும் நம்ம செஞ்சிருக்கோமா? மொட்டை மல்லிகை செஞ்சிருக்கோமா? சினிமா படத்தை கூட ராஜ்கிரண் கூட அந்த படத்தை எடுத்துட்டாரு. எத்தனை படம் எடுத்திருக்காங்க? ஆனா சித்திரை மாசம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தன் குடும்பத்துல எல்லாரையும் சேர்த்து முன்னாடி உட்கார வச்சு சாணத்தை மொழுகி அந்த சாணத்துக்குள்ள அந்த பூசணி பூக்களை மேல சைட்ல வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு கையில உருண்டை பிடிச்சி இல்ல சாப்பிட வச்சு கொடுப்பாங்க.
எப்படிப்பட்ட ஒரு சாங்கியம் அதை நம்ம இழந்துருக்கோம். ஏன் குட்டு குடும்பத்தோட உட்காந்துருக்கோம்னா, சாணத்துல முழுகும் போது, தரையில முழுகும் போது செவ்வாயோட பாவகம் பூமி, சகோதர தத்துவம் கொடுத்துருவாரு. சூரிய பகவானோட பாவகம் என்ன? தலைவன், குடும்பத்துக்கு உண்டான தலைவன் கொடுத்து. ஆக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எல்லாருமே நிலாச்சோறு சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிட்டவங்களுக்கு இது ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த தோஷம் விளையிறது. ராத்திரி நிறைஞ்ச பௌர்ணமியை தரும். பௌர்ணமி என்ன? டிராவல். சித்திரை மாசங்கிறது மேசத்துல செவ்வாய் இருக்கிற வீடு. அதுல 7க்கு 7 பாவமா போட்டு பாருங்க. சந்திரன் ஏழுல இருப்பார், அங்க இருப்பாரு. சித்திர நட்சத்திரம் இங்க உட்காந்து பாரு. சித்திர நட்சத்திரம் செவ்வாய்க்கு அதிபதி. ஆக பாத்தீங்களா, மண் தத்துவம் எல்லா தத்துவமும் சேர்ந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சாப்பிட்டவங்களுக்கு அந்த வீட்டுல குடும்பங்கள் பிரிந்தது அல்ல, பிரியவும் இல்லை, அண்ணன் தம்பிகள் பிரியல. உண்மைங்களா இல்லைங்களா? சரி, அதுக்கடுத்தமா வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்துல என்ன சொல்லுவோம்? முருகனுக்கு பண்டிகை, குருவுக்கு பண்டிகை. முருகனுக்குன்னா வைகாசி மாசத்துல பிறந்த வைகாசி நட்சத்திரத்துல, சாரி, வைகாசி மாசம் விசா நட்சத்திரத்துல அவர் வந்ததுனாலதான் முருகனை நம்ம மேன்மையான இடத்த சொல்லணும். அதுக்கும் மேன்மையான ஒரு இடம் இருக்குது. வைகாசி மாசம் என்பது அக்கு நட்சத்திரங்கள் விலகி அந்த காமான டயத்துல சூரிய பாவத்தை சந்திர பாவத்தில் வரும்போது சூரியன் குளிர்ந்துருவார் இல்லையா? குளிர்ந்த உடனே அன்னைக்கு தோஷம்ல வள உடனே ரெண்டாம் வீடு காலப்புருஷத்து தத்துப்படி ரெண்டாம் வீடு பெண் வீடாக இருப்பதால் அந்த இடத்துல வைகாசி விசாகம் வரும்போது மென்மையான குணங்களும் ரெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது வாக்கு, தனம், குடும்பம் இதெல்லாம் யாரு கெப்பாசிட்டி கையில் பண்ணா பெண் வீட்டார்களுக்கு போய் சேரும். அவன் தான் அந்த குடும்பத்துக்கு மேன்மையான ஒரு ஸ்தானத்தை சுமக்கக்கூடியவன் சொல்லித்தான் பெண் வீடா ரெண்டாம் பாவத்தை பெண் வீடா வச்சோம், பெண் வீடா நினைச்சோம். சரி, அடுத்த கட்டமா இந்த விசா நட்சத்திரத்துல ஒன்னே ஒண்ணு சொல்லு. இந்த விசா நட்சத்திரத்துல அவங்க வணங்கின முறைகள் வந்து எப்படி கேட்டீங்கன்னா, முருக வழிபாடு பண்ணாங்க, குரு வழிபாடும் பண்ணாங்க. அந்த குரு வழிபாடு எல்லாம் மறந்து போச்சு. அதாவது எது செஞ்சாலும் குருவுக்கு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு பழம் கொடுத்து தட்சணை கொடுத்துட்டு பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்க. வைகாசி மாசம் தான் மொத மொத குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல ஒரு நல்ல நேரம் பார்த்து பப்பரம் மிட்டாய், எப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வில்ல தான் இருக்கும், வேற எந்த மிட்டாய் இருக்காது. அதை கொடுத்துட்டு போய் பேர் சத்து விட்டு காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வைப்பாங்க. அந்த விசாக நட்சத்திர நாளில் குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லி கொடுத்தாங்க. சரி, அப்புறம் ஆடி மாசம், அதாவது ஆணியில நான் அப்புறம் சொல்றேன். ஆணியில வந்து உங்க திருவாதிரை இருக்கு, ஆதிரை இருக்கு, அதுக்குண்டான இன்னொரு சொல்றேன். ஆனால் ஆடி மாசம் பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம் சொல்லுவோம் இல்லையா? சரி, அந்த ஆடி மாசத்துல பூர நட்சத்திரத்துல ஆடி பூரம் என்பதை மணமக்கள், புதிதாக கல்யாணம் முடிக்கப்பட்ட மணமக்கள் ஓடும் ஆறு குளங்களிலோ தெய்வ வழிபாடு தலங்களிலோ முக்கியமான ஸ்தலங்களோ திருமாங்கல்ய கயிர்களை மாற்றி புதுப்பிச்சு கொண்டு வந்து இனிமே எனக்கு இந்த தார தோஷம் வரக்கூடாது, மாங்கல்ய தோஷம் வரக்கூடாது, எட்டாம் தோஷம் வரக்கூடாதுன்னு அந்த செயல்களை அதை உணர்த்துறதுக்காகத்தான் ஆடி பூரம்னு கொண்டு வந்து விட்டாங்க. அப்பமே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பூர நட்சத்திரத்தோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டு தான் திருமாங்கல்யத்தை பிரிச்சு தம்பையில ஏன் ஆடி மாசம் பிரிச்சு வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுவையான பகுதி தான். ஆடி மாசம் நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம், கல்யாணம் முடிச்சோன்னா பிரிச்சு வச்சா சித்திரையில புள்ள பிறக்குங்கிறாங்க. அதுக்கு முன்னால ஆடியில் சுக்கிரன் நீசம், அதாவது கடகத்தில் சுக்கிரன் நீசம், அதை நம்ம ராசியா போட்டு பார்க்கோம். அப்ப அது அவருக்கு உதிரப்போக்குகள், அவர் நீசமாயிட்டோம்னா உதிரப்போக்குகள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப கர்ப்பப்பையானது அவங்களுக்கு என்ன செய்யும், நாளா நாளா வீக் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த ஆடி அதாவது உங்களுக்கு சந்திரன் நின்ற வீட்டுல வந்து நம்ம செவ்வாய் இருந்தாருன்னா குரு சந்திர மங்கள யோகம்னு சொல்றோம். ஆனா இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் தள்ளி கணக்கு பார்க்கணும். ஏன்னா அந்த இடத்துல குழந்தை பிறந்தால் இல்ல அந்த இடத்துல அவங்களுடைய உடல் வந்து அந்த பெண்களுக்கு நல்ல எண்ணங்களை தராந்தா அந்த காலத்தையே ஆடி மாசம் பிரிச்சு வச்சாங்க. நம்ம என்ன கல்யாணம் முடிச்சு வச்சோன்னே பிரிச்சு வச்சாங்க நம்ம நினைச்சிருக்கோம். ஆடி மாசத்துல அந்த தம்பதிகளுக்கு உதிரப்போக்குகள் ஆடி மாசம் ரொம்ப பெண்களுக்கு உபாதைகள் நிறைய இருக்கும். கர்ப்பப்பையில கூட கொஞ்சம் சில கோளாறுகளை கட்டும், அதனால வச்சாங்க. ஆவணி மாசம் அவுட்ட நட்சத்திரம், அதாவது பாருங்க அவுட்டம், ஆவணி அவுட்டம்னு சொல்லுவாங்க. ஏன் அவுட்ட நட்சத்திரத்துல ஆவணி விட்டு வச்சாங்க? ஆவணி அவுட்டம், உபநயனம், பூணூல் கல்யாணம், குருவித்தை. அந்த பூணூல் போடக்கூடிய தாத்பரியத்தை கடைப்பிடிக்கவங்களை எல்லாருமே கூட்டு வந்து அந்த நட்சத்திர பாவத்துல அவங்களுக்கு உபநயனம் பண்ணாங்க. ஏன்? இன்றிலிருந்து இந்த வயதிலிருந்து இந்த பாலகன் பிரம்மத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். பிரம்மன் என்னது? கடவுள் மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்தை தழுவிய ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை கடைப்பிடிக்கும் தான் அந்த நாள்ல அந்த ஆவணி அவுட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட நாள்ல அந்த பூணூல் போட்டாங்க. ஆவணி அவுட்டம்னா அந்த நாள்ல இருந்து நீங்க 7க்கு 7ஆம் இடத்தை போட்டு பாருங்க, உங்களுக்கு கும்பம் வரும். அப்போ சுபமான நிகழ்வுக்கு இந்த பையன் தயாராயிரணும். இந்த வீட்டுக்குள்ள வந்து டிராவல் ஆயிட்டா, அந்த வயசுக்குள்ள தொட்டுட்டா, அதனால பாலாரிஷ்ட தோஷம் 90% விலகும். ஏன்னா செவ்வாய் கிட்ட ஒப்படைக்கும் பொழுது இந்த அவிட்ட நட்சத்திரத்துல வந்து பண்ணும்போது பாலாரிஷ்ட தோஷம் இருந்தாலும் குழந்தைக்கு அந்த வயசு பாருங்க, புணூல் போற பையனுக்கு வயசை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்பமே போட்டாங்க. இப்ப அந்த மரபுகள்லாம் கிடையாது. இருந்தாலும் ஆவணி அவிட்டத்தில் அந்த உபநயனம் பண்ணும் பொழுது, அந்த பூணூல் போடும் பொழுது அந்த பையனுக்கு அந்த பாலாரிஷ்ட தோஷம் 90% குறைக்குங்கிறதுனாலதான் அதை ஒண்ணு செஞ்சாங்க. அப்போ அடுத்து அந்த நட்சத்திரத்தை ஏன் உங்களுக்கு கிராமத்துல நட்சத்திரத்தை முதலே நம்ம சொன்னாங்கன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் இவங்க எப்படி ஜாதகமுக்கு வர்றாங்கிற மாதிரி நான் சொல்லிடுறேன். ஒரு 10 நிமிஷம் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள சொல்லணுங்கிறக்காக தான். ஆவணி அவிட்டம் சொல்லியாச்சு. சரி, இப்ப ஆவணிக்கு அடுத்து என்ன சொல்லுவாங்க? புரட்டாசி, புரட்டாதி. இந்த நாட்கள்ல நட்சத்திர பாவமா கணக்கு போட்டாலோ இல்ல அந்த இடத்து பாவமா கணக்கு போட்டாலோ அந்த இடத்துல 6ஆம் இடம், காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் இடம், 6ஆம் இடத்துல ஆயிரத்தாலேயே சிலருக்கு பாதிப்புகள் வரும்.
அதனாலதான் ஆயுத பூசை போட சொல்லி அந்த சரஸ்வதி பூசை அன்னைக்கு ஆயுதங்களை வழிபட்டோம். அவன் ஆயுதத்தை எடுத்து அந்த காலத்துல போர்க்கருவிகளோ இதர கருவிகளோ விளை, அதாவது அந்த செய்யற தொழிலுக்கு உண்டான ஆயுதங்களை படைக்கும் பொழுது கையில ரத்தம் பட்டாலோ இது பட்டாலோ அவசகுணமா வந்துடக்கூடாது, அந்த தொழிலுக்கு உண்டான வரக்கூடாது, தொழில் முடையக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாவகத்தை உணர்த்துறதுக்கு தான் அந்த காலத்துல அந்த புரட்டாசி ஆறாம் பாவம் ஆறாவது மாசம் என்பது புரட்டாசி என்ற அந்த மாதத்தில் ஆயுத பூஜை என்று வைத்து சரஸ்வதி பூஜை என்று வைத்து மூன்று தெய்வ வழிபாடுகளை வச்சு, இந்த மூன்று தெய்வ வழிபாடுக்கு இன்னொரு கதை சொல்றேன், சூப்பரான சப்ஜெக்ட் அது, புராணத்துக்குள்ள வரக்கூடியது. அதை சொல்ல அந்த நாட்கள்ல கும்பிட்டு வரும்போது அவங்க தன் தொழிலை செய்யும் தொழில் தான் தெய்வம். இப்ப நம்ம எந்த சாமி வேணா கும்பிட்டுக்கிறோம், எப்படி எப்படியோ செஞ்சுக்கிறோம். அங்க அப்படி இல்ல, தொழில் செஞ்சா மட்டும்தான் தெய்வத்தை கும்பிடணும். அப்படி தெய்வத்தை கும்பிட்டா தான் அந்த தொழில் காரிய சித்தி நடக்கும். யார் ஒருத்தர் எந்த தொழிலை செய்கிறார்களோ, இப்ப சாதாரண துப்புரவு பணியாளர் இருக்காங்க, அவங்க பாருங்க தொடப்பத்தையோ மத்தையோ அந்த இதைய தூக்குற கருவிகளை வச்சுட்டு இன்னும் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அது அவங்களுக்கு சோறுபடுது. ஆக என்ன தொழில் செய்றாங்களோ அந்த ஆயுதத்தை வச்சு அந்த தொழிலை வச்சு அந்த ஆறாம் இடத்து பாவத்துக்கு உண்டான அந்த இடத்தை அவன் செய்யும் பொழுது வணங்கும் பொழுது அவன் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, ஒரு கும்பிட்டாலும் சரி, அந்த தொழில் காரிய சித்தி நடக்கும். எல்லாரும் சொல்றீங்க நான் பண்ண தொழிலாம் லாசு, நட்டம், எனக்கு பணம் சேரல, நான் கடன் வாங்குறேன், இஎம்ஐ வாங்குறேன், கட்ட முடியல, ஆனா கோர்ட் நோட்டீஸ் போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஆறாம் இடம் கடன் வழக்கு வம்பு அவமரியாதை எல்லாம் வரல. ஆனால் ஆறாம் இடத்துல எந்த தொழிலையோ அன்னைக்கு கும்பிடுறியா, காலையில தொட்டு கும்பிட்டு ஒரே ஒரு நினைவுகளை மட்டும் வச்சுக்கிட்டு காலையில அந்த இடத்த தூத்து சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு கல்லாப்பட்டிக்கிட்டு போனோன்னே, கல்லாப்பட்டிக்கிட்டு போன இதை மட்டும் நீங்க கவனிச்சீங்கன்னா நீங்க என்ன தொழில் பண்ணாலும் நீங்க டாப்புக்கு வந்துருவீங்க. இந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான உள்ள ஒரு மேட்டர் சொல்றேன். உள்ள போன கற்பூரத்தை வரன காட்டி முடிச்சோடனே அந்த இடத்த தொட்டு கும்பிட்டுட்டு இந்த தொழிலுக்கு உண்டான என்ன ஸ்தாபனம் இருக்கோ, பகவானே நீ எந்த கடவுளா வேணாலும் இரு, எந்த இதா வேணாலும் இரு, எனக்கு இந்த தொழில் நான் செய்வதனால் என் கர்மா பலன் குறைஞ்சாலோ என்ன செஞ்சாலோ எனக்கும் தோசை வரக்கூடாது, வாங்குறதுக்கும் தோசை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூபாய் எடுத்து தனியா உண்டியல போட்டு வச்சுக்கோங்க. அது என்னைக்கு சேருதோ மொத்தமா சேர்றதோ அந்த காசை எடுத்து நல்ல காரியங்களுக்கோ கோயிலுக்கோ நீங்க பண்ணீங்கன்னா அந்த தொழில் முறைகள் வராது. ஆறாம் இடத்துல இருந்தா நீங்க தொழிலுக்கு உண்டான பிரச்சனையை சந்திச்சுக்கோங்க, அதே சால்வ் பண்ணுங்க, வேற இடத்துக்குள்ள நீங்க போக வேண்டாம். இப்படி ஒரு கணக்கு. சரி, ஏழாம் இடத்துக்கு அதை விட்டுருவோம். ஆவணி முடிச்சாச்சு. கார்த்திகை, திருக்கார்த்திகை சொல்லுவாங்க இல்லையா, கார்த்திகை மாசம் இதையும் சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த ஐப்பசி மாசத்துக்கு உண்டான கதையெல்லாம் சொல்றேன். ஆக அந்த இடத்தில் கார்த்திகை மாசத்துல திருக்கார்த்திகை எப்படி கேட்டீங்கன்னா, முருகபகவான் அதாவது முருகபகவான் வந்து திருக்கார்த்திகை பெண்கள்னால பிறந்தாரு, அதனாலதான் அந்த திருக்கார்த்தியின் பேர் வச்சேன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே உஷ்ண சம்பந்தப்பட்ட முருகன் பிறக்கும்போது அக்கினி பிளம்புல இருந்து நெருப்பு பொறியில இருந்து வந்தனால அந்த வெக்கையை குறைக்கக்கூடிய தன்மைகளை கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அந்த விருச்சிக மாசத்துல வரக்கூடிய நாட்கள்ல வந்து அந்த வழிபாடு திருக்கார்த்திகை எங்க திருக்கார்த்தியில சூரியன் அங்க அங்க அக்னி பிளம்ப கொடுத்தாரு. இங்க திருக்கார்த்திகைக்கு இங்க முருகனுக்கு வழிபாடும் போது திருவண்ணாமலத்தை தீ வைத்தும் போது ஜோதி வடிவங்களை பார்க்கும் பொழுது இந்த நாட்கள்ல திருக்கார்த்திகை வழிபாடு பண்ணியாச்சுனால் அந்த இடத்துல எட்டாம் இடத்து தோஷத்தை போக்கக்கூடிய சக்தியும் உண்டு.
எட்டாம் இடத்த தோஷம் யாரா இருக்கு? எல்லா கிரகத்துக்கும் எட்டாம் இடத்துல வந்தா தோஷத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்துல சுபக்கிரகம் உட்கார்ந்தா தோஷம் கொடுக்காதா? பாவக்கிரகம் இருந்தா தோஷம் கொடுக்காதா? ஏன் கொடுக்காது? எல்லாம் கொடுக்கும். தேய்பிறையிலையும் ஒரு தோஷம் இருக்கு, வளர்பிறையிலும் தோஷம் இருக்கு, திதிகளிலும் ஒரு தோஷம் இருக்கு, நட்சத்திரத்திலும் ஒரு தோஷம் இருக்கு. குழந்தை பிறந்தா ஒரு நட்சத்திர பாதத்துல 4 பாதத்துல 3 பாதங்களும் 4 பாதங்களும் பாலரிஷ்ட தோஷம் பிறக்கும் போதே இருக்குது. அது கொஞ்சம் குறிப்பிட்ட நாள்ல போன பிறகுதான் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகுது. 10 நாள் 12 நாள் ஒரு வாரம்னு சொல்லக்கூடிய இதை புலிப்பாணி ஜோடரே சொல்லியிருக்காரு கவியில. ஆக இந்த நாட்கள்ல தோஷங்கள் நீக்கக்கூடிய சக்திகளை தான் அந்த காலத்துல திருக்கார்த்திகை தீபத்துல 3 நாள் தீபம் வைப்பாங்க. முன்னாடி கிராம தட்டைய ஒரு சிலுவை ஒரு கொம்பு வடிவத்துல ஊர் ஊர்ல சுத்தி வருவாங்க. மாம்பழ எப்ப மறதிக்கு போறான் சோறு கொண்ட செக்கப்பான் கொண்டு போய் அந்த தட்டையெல்லாம் எடுத்து கொண்டு போய் அந்த கூலங்களை வச்சு ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு கொளுத்தி வச்சு அதை தாண்டி 3 நாள் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது நாலாம் இடத்து பாவத்துக்கு உண்டான விளைச்சல் விவசாயம் எல்லாமே அங்க அடிபட்டு போச்சு. செஞ்சாங்க, இப்ப நம்ம செய்யல, சரி விட்டுருவோம். அப்போ நம்ம இப்ப தனுசு மாசத்துக்குள்ள வர்றோம். தனுசு மாசத்துக்குள்ள ஏன் நம்ம கும்பிடுறாங்க, ஏன் செய்யறாங்க, ஏன் அந்த மார்கழி மாசம் மட்டும் பீட மாசம்னு ஒதுக்குனாங்க? என்னையா பீட மாசம்? உங்களை இல்ல, பீடை அல்ல, பீடம். எல்லா கோயில்களும் பூட்டி கிடந்த கோயிலெல்லாம் அன்னைக்கு திறந்து அந்த பீடத்துல அந்த உட்காரக்கூட அம்பாள் தெய்வங்கள் எல்லாமே இந்த பீடத்துல உட்காந்து ஜெகஜோதியா சொல்லிக்கிறனாலதான் பீட மாசம்னு வச்சாங்க. அந்த 30 நாள் வழிபாடு தான் ஒரு வருஷத்துக்கு உண்டான உங்களுக்கு உண்டான ஹை பவர்லாம் கொடுத்துச்சு. அதனாலதான் மார்கழி அப்படின்னு சொன்னாங்க. மார்கழி என்றால் களி என்றாலே கழிச்சுக்கோ அப்படிங்கிற. மார்கழி என்ன? இந்தந்த மாசங்களை என்னென்ன தோஷங்கள் உனக்கு தோணுச்சோ இந்த மாசத்துல வழிபட்டு அந்த தோஷத்தை நீக்கும்னு சொன்னாங்க. அதனாலதான் மார்கழி என்று நாம அதை அறைகோல் கொடுத்தோம், சாமி கும்பிட்டோம். சரி, அதுக்கடுத்து மார்கழி அக்கடுத்து விட்டுருமா? அடுத்து தை மாசம் வர்றோம். அது எந்த ராசியை பொறுத்து சொல்லுவோம்? மகரத்தை சொல்லுவோம். அங்க பாருங்க, மகரத்துக்கு ஒரு தொடர்பு செவ்வாய்க்கும் உண்டு சனிக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க. மகரத்துல வரும் பொழுது நீ இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த மகர மாசங்கள் சேறு சகதி உள்ள மாசங்கள். அந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் வந்து அந்த இடத்துல தாமரைப்பூ எங்க சேறு சகதி இருக்கோ அந்த இடத்துல தாமரைப்பூ மலரும். அந்த காலத்து கவிஞர்களோட பாடியிருக்கான், சேற்றில் முளைத்த செந்தாமரையோ செவ்வந்தி பூ சரமம்மா. அந்த இடத்துல சேறு சகதி எல்லாமே ஒதுக்கப்பட்ட இடத்துல அங்க முளைச்ச தாமரைப்பூலயே தெய்வம் குடி இருக்குது. அந்த தை மாசம் வரும்பொழுது சூரிய ஒளி மேல படும் பொழுது இந்த பூமியில் படும் பொழுது எல்லா பயிர்களுக்கும் உண்டான அந்த நெல் மணிகள் மற்ற தானியங்கள் வகைகள் எல்லாமே முழுமையான ஒரு சோத்தை பெறும்போதுதான் அறுவடை காலமாக வச்சாங்க. அந்த மாசத்தை கல்யாணம் வைக்கல, ஒரு சிலர் வைப்பாங்க. சரி, இந்த மாசங்களை வைக்கும் பொழுது அந்த தை மாசத்தை பலம் பண்ணும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னால் அந்த மாசங்கள்ல தான் தானியங்களை எங்கெங்க சேர்க்கணும், எதை எதை சேர்க்கணும்னு சொல்லும் போதுதான் அதுக்கப்புறம் தான் வீட்டு நடப்பு நினைப்பாங்க. என்னப்பா செய்யலாம், இப்ப பொருள் இருக்கு, ஒரு மாப்பிள்ளை இருந்தா பாரு, மாடு கன்று இருந்தா பாரு, இல்ல அந்த இடத்துக்கு போனா ஒரு நல்ல இடமா இருந்தா பாரு, இப்படி எதையாவது ஒரு வாங்குற பொருளை அன்னைக்கு தான் கையிருப்பு வச்சு பார்ப்பாங்க. கையிருப்பை பார்க்கணும்னா ஒரு விவசாயி அந்த காலத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பார்ப்பான்.
அந்த தை மாசத்துல தேர்ந்தெடுத்துட்டு பண்ணும்போது மாசி மகம்னு சொன்னாங்க. நல்லா கேட்டுங்க, மாசி மகங்கிற ஒண்ணுதான் இது ஒரு முக்கியமானது. மாசி மகம்னு ஒண்ணு சொன்னாங்க. அந்த மாசி மகத்துல என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாசியில் மக நட்சத்திரத்தை பார்க்கும்போதுதான் சிவனோட வழிபாடுகளை, காவல் தெய்வ வழிபாடுகளை, இரவில் வழிபடும் தெய்வங்களை முதல் முதலில் எவர் யார் யார் காவல் தெய்வ கும்பிடுவாங்களோ, ஆத்தங்கரையிலையோ குளக்கரையிலையோ கம்மக்கரையிலையோ விவசாயம் பார்த்தாங்கன்னா ஐயனாரு, கருப்பை, சொடலை எல்லா சாமியும் பார்க்கும்போது உச்சிகால பூசக்கூடிய, உச்சிகால பூசையில் வழிபடக்கூடிய கொஞ்சம் வேகமான தெய்வங்களுக்கு அந்த இடங்கள்ல சாமி கும்பிட்டு அந்த அந்த தெய்வத்தோட அனுக்கிரகத்தை பெறுறதுக்காக அந்த மாசி மாசம் மாசி படையல் போட்டு அந்த வழிபாடு பண்ணும்போது அவங்க அவங்க வீட்டில் நடந்த தோஷங்களை நீக்கிறதுக்காக தான் தன்னோட பேரண்ட்ஸ் குடும்பத்தில் எல்லாத்தையும் கூட்டு போய் கோயில் பக்கம் கூட்டு போனாங்க. அன்னைக்கே குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து அழகுக்கு பார்த்தாங்க. மாட்டு வண்டி பூட்டி ஜல்லு ஜல்லுன்னு சலங்க சத்தத்தை கேட்டு அந்த வில்வண்டியில போகும்போது நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாசி மாதத்துல அவங்க கொண்டு வந்த விழா எடுத்து போட்டு அந்த குலதெய்வத்தை பார்க்கும்போது முத முத ஒரு மனுஷன் தன் இஷ்ட தெய்வத்தை வணங்குறதுக்கோ குலதெய்வத்தை வணங்குறதுக்கு வந்து மாசி மாசத்தை தான் முதல்ல தேர்ந்தெடுத்தான். தை மாசத்துல கொண்டு வந்தான். சரி, பங்குனி உத்திரம், பங்குனியில உத்திரம், பங்குனி மாசம் உத்திரத்துல ஏன் கொண்டு வந்தாங்க? என்னைக்குமே கேட்டுங்க, ஒரு உத்திரத்துக்கு இன்னொரு குணம் உண்டு. உத்திர நட்சத்திரத்துக்கு என்ன குணம் உண்டுன்னா, வாசக்கால் வைக்கும் பொழுது உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் வாசக்கால் வைப்பாங்க. அதுல ஒரு பொட்டு வைப்பாங்க. சேவல் கோழியின் கால்களிலே ரத்தத்தை எடுத்து அந்த உத்திர நட்சத்திரம் மேல வைப்பாங்க. ஏன்னா அந்த கட்டணம் கட்டுறவனுக்கோ மனத்தோஷம் வந்துடக்கூடாதுன்னு அந்த சேவல் கால்ல இருந்து அதை சேவலை கொல்ல மாட்டாங்க. அந்த ரத்தத்தை எடுத்து அந்த ரத்தத்தை எல்லா இடத்துலயும் பொட்டு வச்சு நவதானியங்களை மேல கட்டி அந்த செவ்வாய் பாவத்தை கொடுத்து, செவ்வாய் பகவானே, இன்றிலிருந்து இந்த வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு எந்த ஆயத்தினாலேயோ கற்ற தொழினாலேயோ இந்த உயிர்னாலேயோ எந்த ஒரு பொருளையும் ஒரு ஆபத்துகளோ ரத்த காயங்களோ துர்சம்பவங்களோ நடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உத்தரத்தை வச்சாங்க. இப்படி நடந்தது. அந்த காலத்துல எல்லாம் அடுப்பு போடும்போது பரணியில தான் அடுப்பு போட்டோம். இப்ப யாரும் அடுப்பு போடுறோமா? என்ன கேஸ் அடுப்பு வச்சிருக்கோம், கடப்பாக்கல்ல தூக்கி வச்சு மேல வச்சிடறோம். அது எப்படி இருக்கும்? கடப்பாக்கல்ல வச்சோன்னு என்ன ஆகும்? அந்த பாவம் செட் ஆகுமா? அந்த காலத்துல சாணம் மொழுகி கோலம் போட்டு அந்த பானையில வச்சு பானையில விபூதி பட்டை போட்டு சோறு கொச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த வீட்டுல திருஷ்டி நடந்துச்சு வச்சுக்கோங்க, சோறு ஏதாவது வந்துருச்சு, அதுல குழந்தைக்கு ஆகலையா, உணவு கொடுத்து ஆகலையா, பன்னீர் வாழை எடுத்து சுண்ணாம்பை தடவி அந்த சோத்து பானையில முக்குவாங்க பாருங்க. முக்குறோம் தண்ணி மேல வரைக்கும் அடிக்கும், சர்ரு மேல ஹைட்டா போவோம். ஏன்? அந்த திருஷ்டி பாவத்தை கழிக்கிறதுக்கு அந்த பன்னீர் வாழ சுண்ணாம்பை தடவி வச்சாங்க. கால்சியம் சத்து இருக்கு சுண்ணாம்பு சத்துல. அப்படி செய்யும் போது அந்த குழந்தைகளுக்கு உணவுனால் ஏற்பட்ட அன்னதோஷம் விலகும். அப்படி செஞ்சாங்க. அந்த அன்னதோஷத்தை விலகணும்னு அந்த இடத்துல குழந்தை அன்னையிலிருந்து குழந்தை அழுகிறத விட்டுட்டு தொட்டில் அழகா இருக்கும், தூங்கும். ஆக பங்குனி உத்திரத்துல இப்படி ஒரு சிறப்பு இருக்குது. அடுத்து குழந்தைகளுக்குள்ள வரேன். தொட்டில்ல போடுவாங்க குழந்தைகளை. அந்த காலத்துல யாரும் குழந்தைகளுக்கு பேர் வச்சதில்ல. பேர் எப்படி வைப்பாங்க? எடுத்த உடனே 4 நட்சத்திரம் பார்க்க மாட்டாங்க, இரவா பகலா, கிழமை என்ன கிழமை, அந்த கிழமையை தழுவியே பேர் வைப்பாங்க. முதல்ல குலதெய்வத்து பேரை வச்சு கூப்பிட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்துக்கு வருவாங்க. அவங்க முன்னோர்கள் பேர்களை வைப்பாங்க.
இவன் எந்த வம்சத்தில் உள்ளவன், எப்படி பரம்பரையில் உள்ளவனுக்காக பேர் வைப்பாங்க. அந்த காலத்துல வந்து ஒரு தலைமுறையில கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. நல்லா கேட்டுக்குங்க. நாம ஏன் இந்து தர்மத்திலையும் நம்ம பாரம்பரியத்திலையும் ஒரு சின்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இங்கதான் நமக்கு தாத்தம் உண்டு, பாட்டம் உண்டு, பூட்டம் உண்டு, முப்பாட்டம் உண்டு. மற்ற மரபுல கேட்டா தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா அவங்க பொண்ணு இஷ்டப்பட்ட பொண்ணு போயிருவாங்க. இங்க காதலுக்கு இடம் கிடையாது. பாரம்பரியப்படியே கல்யாணத்தை கொண்டு போவாங்க. இதுதான் பொண்ணு, இதான் மாப்பிள்ளை. குலதெய்வத்துக்கு ஒரு குலதெய்வத்துக்கு ஆகலைன்னா அதை ஒதுக்கி வச்சிருவாங்க. இஷ்டப்படி பொண்ணை கொடுக்க மாட்டாங்க, பொண்ணை கட்ட மாட்டாங்க. இந்த குலதெய்வத்துல இருந்து இந்த குலதெய்வத்துக்கு இருந்து அண்ணன் தம்பி முறை வந்துடும், கட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அந்த சாஸ்திரத்தை அவங்க கையில எடுத்தாங்க. அன்னைக்கு 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் எப்படி வளருச்சு? சரி, இப்ப செவ்வாய் எடுத்துக்கிடுவோமே. செவ்வாய் எடுத்து குரு எடுத்துக்குவோம். குரு மங்கள யோகம் சொன்னாங்க. குரு மங்கள யோகத்துக்கு நீங்க கேள்விப்பட்ட விஷயம் நிறைய இருக்கும். கேள்விப்படாத விஷயம் இந்த கிராமத்துல ஒரு சப்ஜெக்ட் டிராவல் ஆகும். நீங்க கேட்டுக்கோங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். குரு என்பது 5 9 உண்டான இடமா இருந்தாலும் நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். 5 9 உண்டான குருவோட இடமா இருந்தாலும் சரி, குரு மங்கள யோகம் ஏன் வந்துச்சு, ஏன் இதை கொண்டு போய் திணிச்சாங்க? குருமங்கலம் இருந்த இடத்துல எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டாங்களா தம்பதிகள்ல? மல்லு கட்டலையா? ஒருத்தருக்கும் சண்டை வரலையா? தலையை தூக்கி எரியலையா? எல்லாம் என்ன சொல்றீங்க, தட்டை தூக்கி எரியலையா? அது கிடையாது. அதாவது 5ஆம் இடம் 9ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். ஒருத்தர் குலதெய்வத்தை வாங்க போனோம்னா ஒரு தாய் தகப்பனார் இறந்து போயிட்டாங்க, சித்தப்பா பெரியப்பா இல்லைன்னா அண்ணன் தம்பிகள் அந்த குலதெய்வத்தை வழிபடக்கூடிய சக்தி என்ன மேடம்? அந்த குலதெய்வத்தை வழிபடக்கூடிய சக்தி வரக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கு உண்டு. அண்ணன் தம்பி போய் அந்த குலதெய்வத்தை கொண்டு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டான்னா குருவுக்கு உண்டான 9ஆம் பாவமும் 5ஆம் பாவத்துக்கு உண்டான செவ்வாய் ஒருத்தர் தான் டெய்லி பண்ண முடியும். வேற எந்த கிரகத்தை கொண்டு போய் அங்க செய்ய வைக்க முடியாது. குலதெய்வத்தை பங்காளியான போக முடியும், பங்காளியான போக முடியும். 3ஆம் இடம் 11ஆம் இடம் 3 எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் 11 எடுத்துக்கோங்க. இதுல அண்ணன் தம்பிக்கு தானே போக முடியும். சித்தப்பா புள்ள பெரியப்பா புள்ள இதானே போக முடியும். வேற யாரும் போக முடியுமா? என்ன கருவறைக்குள்ள போனாலும் சரி, இல்ல குலதெய்வத்தை வழிபட்டாலும் சரி, குலதெய்வத்துக்கு உண்டான எல்லா சொல்லி செஞ்சாலும் சரி, இந்த பங்காளிகள் அங்க போகணும். பங்காளி யாரு? செவ்வாய்க்குரியவன். தெய்வம் யாரு? 9க்கு உண்டான தெய்வம், பாக்கியஸ்தானத்துக்கு உண்டான கடவுளான குருவையே நம்ம இன்னைக்கு குருவோட நாங்கள் குருவை பத்தி பேசுறோம். அந்த நாட்கள்ல அதை முழுமையா செய்யணும்னா செவ்வாய் ஒருத்தர் தான் சேவானா இருந்து செய்யறாரு. அதனாலதான் சகோதரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனாலதான் குரு மங்கள யோகம் சொல்லி வச்சாங்க. குருவுக்கு பரம்பரைய அந்த பாக்கியத்தை தெய்வத்தை வணங்கக்கூடிய சக்திய இந்த பங்காளிகளை நான் கொண்டு வரணும்னு சொல்லிட்டா குருமங்கள யோகத்துன்னு சொன்னாங்க. குருமங்கள யோகத்துக்கு நம்ம ஜோடத்துல வேற டிராவல் ஆகுது. ஆனா இதுக்கு இது பொருள்னு ஒண்ணு சொல்லணும் இல்லையா? அதனாலதான் அந்த ஒரு இடத்தை வந்தாச்சு. அடுத்ததாக ஒரு குழந்தை பிறந்துச்சு. ஏன் கண்மை போட்டு வைக்கும்? கருகுமணி பாசி ஏன் போடுறோம்? கையில இந்த சின்ன சின்ன இது மாதிரி பாசியை கொடுக்குறோம். கருப்பு இல்ல பாசியை கொடுக்குறோம். அது நிறைய பேர் தெரியும், ஆனா தெரியாதுன்னு நினைக்க. இருந்தாலும் ஒரு பாவத்தை சொல்லிடுவோம். கண்மை போட்டு வச்சுன்னு வச்சுங்க, அழகா பெருசா வைப்பாங்க.
இங்க வைப்பாங்க. ஏனால் அங்கே ராகு பகவான் வரும் பொழுது குழந்தைகளை பார்த்தா ராகு பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகு பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குழந்தைய டச் பண்ணா ஏதோ ஒரு தோஷம் அந்த குழந்தைகளை பிடிக்கும். ஆனா கண்மை வச்சு சடை போட்டோ இல்ல கண்ணை இப்படி வரைஞ்சோ அதை ஒரு வச்சாச்சு அந்த செஞ்சாச்சுன்னா ராகுவான் அந்த தோஷத்தை விட்டு பிள்ளைய பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்சம் ராகு தன்னோட விலகிக்கிடுவார். பாலாஷ்ட தோஷத்திலே அதிகமா பாதிக்கப்படுற ராகுவோட கோபங்களும் உண்டு. கண்மை வச்சுன்னா அழகா பார்ப்பாங்க. ஆணை பெண்ணாக்கி சொல்லிப்பாங்க, பெண்ணை ஆணாக்கி சொல்லிப்பாங்க. அப்படி ஒரு பாவத்தை கொண்டு வந்து கண்மை பொட்டு வச்சு கன்னத்தை வச்சு பவுடர் அள்ளி பூசி பார்த்தா பேய் மாதிரி இருக்கும். உண்மையில புள்ள நல்லா தான் இருக்கும், வச்சோன்னு அப்படி பேய் மாதிரி இருக்கும், பார்த்தோன்னே நமக்கு அப்படியே டெரரா இருக்கும். ஆனால் அந்த பாவத்தை வணங்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு உண்டான தோஷங்கள் விளையிறது. ஆக அந்த குழந்தைகளுக்கும் ஒரு தோஷம் வந்துடக்கூடாதுன்னு அந்த காலத்து பெரியவங்க சாம்பிராணி போகப்பட்டாங்க. இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்க வீட்டுல நிம்மதி இல்ல, சண்டை போடுறோம், குடும்பத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல எப்பயுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் பிரச்சனை வரும். நீங்க ஒண்ணும் செய்யாதுங்க. கொட்டாங்குச்சி சிரட்டை இருக்கு இல்லையா, அது இல்லைன்னு நெருப்பு துண்டுகளை நல்லா கங்காக்கி சாம்பிராணி புகப்படுங்க. அந்த சாம்பிராணி புகையில கொஞ்சம் ஓமத்தை சேர்த்துக்குங்க, வெண்கடுகு கிடைச்சா வெண்கடுகு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் போட்டு சாம்பிராணி புகை ஃபுல்லா வீடு நிறையா கம கம கமான்னு போட்டேன்னா சரி, வெள்ளிக்கிழமை போட முடியாது, செவ்வாய்க்கிழமையா போடுங்க. போட்டீங்கன்னா அந்த தோஷம் உங்க வீட்டுல இருக்க மனை தோஷங்கள் விலகும். வாஸ்து தோஷம் எத்தனையோ தோஷம் சொல்றீங்க, வாஸ்து தோஷம் போலங்க எல்லாரும் பிரிச்சுக்குள்ள போய் மாட்டுக்கறி ஆட்டுக்கறி உள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க. 3 நாளைக்கு உள்ள இருக்கு. அந்த ஊர்ல பூஜாரி இருக்கு, பூஜாரிக்குள்ள சின்ன சின்ன விக்கிரகங்களை வச்சு வழிபடுறாங்க. அந்த தெய்வம்லாம் இருக்குது. அந்த தெய்வத்தை பூட்டிடுறாங்க, கதை வச்சு பூட்டிடுறாங்க, கறி சாப்பிட போறாங்களாம். அங்க பச்சை காய்கறி. சரி, நாய் வளர்க்காரு ஒரு எஜமான், ஒரு வீட்டுல வாட்ச்மேன் இருக்காரு, அவர் நாய் வளர்க்காரு. 8 லட்சம் 5 லட்சம் பெருமானம் உள்ள ஒரு நாயை வளர்க்காரு. அந்த நாய் 8 லட்சம் பெருமானம் உள்ள சோபா கட்டில படுத்திருக்குது. அந்த வீட்டு முதலாளி தரையில படுத்திருக்கிறார். நாய்க்கு வந்த வாழ்வை பாருங்க, மனுஷனுக்கு வந்த வாழ்வை பாருங்க. அந்த முதலாளி பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு பங்களாவை கட்டி, அடுக்குமாடி பங்களாவை கட்டி, இந்த எஜமான் அந்த நாய்க்கு, நாயை 3 லட்சம், அது சோபா 8 லட்சம், அந்த சோபால நாய் படுத்துக்கிட்டு முதலாளி கீழே படுத்து கிடக்காரு. சரி, அந்த நாய்க்கு என்ன உணவு? மாமிச துண்டு, கறித்துண்டு, அதை பிரிச்சுக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள தெய்வ வழிபாடு பண்றாங்க. கறியை ஒக்கம் பிரிச்சுக்குள்ள வச்சுக்கிடுவாங்களா, மீனை உள்ள வச்சுக்கிடுவாங்க, முட்டை வச்சுக்கிடுவாங்களா, இதெல்லாம் வச்சு கும்பிட்டா எப்படி தோஷம் போகும்? வாஸ்துக்கார் சொன்னாரு, பாலச்சந்திர சார் சொன்னாரு, ஈஸ்வரன் சார் சொன்னாரு, எங்களுக்கு தோஷம் போகலாம் அப்படின்னு சொன்னா எப்படி போகும்? நீங்க செய்யலாம் தப்பாச்சே. சரி, வீட்டுக்குள்ள நகைக்கண்ணு வெட்டி போற, குப்பை குடையில போறேன்னு சொல்லி கீழே போட்டுக்க, அந்த நகைக்கண்ணு கீழே கிடக்கு, சின்ன நகை தான். அந்த நகை எவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கி விடுது உங்களுக்கு தெரியுமா? என் கிராமத்துல பார்த்தா நகைக்கண்ணு வெட்டி போனா அடி அடி அடிப்பாங்க. அங்க வீட்டுல அப்பெல்லாம் துடுப்பு வச்சிருப்பாங்க, பனை மட்டையில இருந்து செய்யப்பட்ட துடுப்பு வச்சிருப்பாங்க. கைட்டு அடிக்க மாட்டாங்க மேக்சிமம், அதுக்கப்புறம் தான் கைட்டு அடிப்பாங்க. அது எவ்வளவு பெரிய தோசை கொடுத்துச்சு. தலைமுடி வாரி போட்டாங்க, உள்ள சொறி சொறி மேல ஓலை மேல சொறி வைப்பாங்க. ஏன் அந்த ஓலை மேல சொல்லுவாங்க? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையோ தலைமுடியா மயிரோ வெளியே போயிடக்கூடாது, அந்த குப்பை வரக்கூடாது, ஓலை மேல சொல்லி வச்சாங்க. வீட்டு சோறுல சொல்லி வைப்பாங்க. அந்த குப்பை கூடையோட போடாம எங்கிட்டும் பறந்துருமோன்னு நல்லா முடி போட்டு சொல்லி வைப்பாங்க. பாத்துக்கீங்களா? அப்ப அந்த தோசைகள் எப்படி வந்துச்சு? வீட்டுக்குள்ள தோசை உருவாடுறது நிறைய காரணங்கள் வச்சுக்க, நகம், அழுக்கு, தலைமுடி, தலைவர சீப்பு, தலைவர சீப்பு.
வர சொல்லுங்க, நான் பேசுறேன். ஆக இந்த மாதிரி இருக்கும்போது அந்த காலத்துல இன்னொன்று ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அந்த நிலம் நாலாம் பாவத்துக்கு உண்டான ஒரே ஒரு மட்டும் தான், ஒரு கவனிச்சுன்னா நல்ல சுவையான செய்தி தான். அந்த கால பருத்தி விதைப்பாங்க. பருத்தி விதைக்கும் போது காட்டுல இருந்து பருத்தி விதையை கொண்டு வந்து கீழே தரையில போட்டு கொட்டிடுவாங்க. பசு மாட்டுச்சாணியோ காளை மாட்டுச்சாணியோ நல்லா தண்ணியா கரைச்சி அந்த விதையில ஊத்தி நல்லா பிசைஞ்சு தரையில தேய்ப்பாங்க. உருட்டி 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 அந்த பருத்தி விதைகள்ல அந்த சாணியெல்லாம் நல்லா மொழிகி வச்சு வெயில காயப்படுவாங்க. இப்ப விதைப்பந்து நம்ம செய்யறோம்ல, அது மாதிரி அந்த பருத்தி விதையில அந்த சாணி பாலை போட்டு நல்லா தேய்ச்சி அழகா உருட்டி அந்த பாலில் கொண்டு வரும்போது அந்த விதைக்கு அதிக வீரிய சக்தி கிடைச்சிச்சு. அப்படி கொடுக்கும்போது அந்த வீட்டுல எந்த வீட்டுல அவங்க செஞ்சாங்களோ அந்த வீட்டு தோஷம் போயிருச்சு, எங்க போய் விதைச்சாங்களோ அங்குள்ள தோஷம் போயிருச்சு. சரி, ஒரு இடிஞ்ச வீடு வந்திருக்கு, அந்த இடிஞ்ச வீடு விலைக்கு வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு சொல்றாங்க. அந்த இடிஞ்ச வீட்டுக்கு என்ன சாஸ்திரம் செஞ்சிருக்கோம்? இடி விழுந்த இடிஞ்ச வீடு எந்த தோஷத்துக்கு எந்த பரிகாரம் செஞ்சாலும் போகாது. ஆனால் கழுதையை கெட்டி கொண்டு வந்து அந்த மனையில கெட்டி வச்சால் 2 நாள் இல்ல 3 நாள் அந்த கழுதையை கட்டி வச்சாச்சுன்னா அந்த வீட்டு மன தோஷம் போயிடும். சரி, அதுக்கும் போலையா கோயில்ல பெரிய பெரிய கோயில கும்பாபிஷேகம் வருடாபிஷேகம் இதெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அது எத்தனையோ ஓமகுண்டத்துல வேள்வி யாகத்துல வளர்த்த சாம்பல் இருக்கு இல்லையா, அந்த சாம்பல் எடுத்துட்டு வந்து அந்த இடிஞ்ச இடத்துல போய் போடுங்க. ஏன்னா வேலியில் வளர்த்த யாகத்துல வளர்த்த சாம்பலுக்கு அதிக சக்தி உண்டு, நிறைய பேருக்கு தெரியாது. அதை போடுங்க. இல்லையா யானை சாணம் அதை எடுத்து வெயில காய போடுங்க, பவுடர் ஆக்குங்க, பவுடர் ஆக்கி அந்த இடத்த தூக்கி போடுங்க, தோசை வராது. ஏன்னா யானை இன்னைக்கு குருவோட நாள், அதனால அந்த யானை சாணியை பத்தி உங்களுக்கு சொல்றேன். அதை போட்டு விட்டீங்கன்னால் அந்த யானை சாணி கீழே கிடக்கும், நீங்க காலில் மிதிச்சேன்னா காலில் இருக்க தீய சக்தி, காலில் இருந்து கீழே எழும்பக்கூடிய சனிவான தோஷமோ ராகுவான தோஷமோ அதுல இருந்து விலகும் தான், அதையும் சொன்னாங்க. ஆக இந்த அரிய சந்தர்ப்பத்தை கொடுத்த எங்க ஐயாவுக்கு மீண்டும் ஒரே ஒரு சின்ன குறுஞ்செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் விலகுறேன். அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இந்த நாலாம் பாவத்துக்கு இன்னொரு விஷயம். அந்த காலத்துல வீட்டுல புடலங்காய் போடுவாங்க. பருத்தி மரம் வச்சு குழி தோண்டி ஆட்டு புழுக்கையை போட்டு பருத்தி மரம் நட்டி வச்சு அந்த என்ன அந்த அந்த பருத்தி மரம் வச்சு மேல அந்த பந்தல் போடுவாங்க. பந்தல் போட்டோன்னே புடலங்காய் எல்லாம் விளைஞ்சு வரும். அதுல ரிப்பனோ இல்ல கழுத்தையோ கட்டி அதை தொங்க விட்டு கல்லை கட்டி தொங்க விடுவாங்க. அது சடசடையா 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 தொங்கும். அந்த பாவத்தை பார்க்கும்போது பாம்பு தொங்குன மாதிரியே அது தெரியும். அந்த இடத்துல ஆட்டு புழுக்கையை போட்டு வச்சிருப்பாங்க. இந்த கல்லு துணியில கல்லை கட்டி வச்சிருப்பாங்க. ஆகாத அந்த விளைச்சல் வரும்போது நாலாம் இடத்து தோசை அங்க விளைவிச்சு. அப்போ இப்ப யார் போட்டிருக்கோம்? கிடையாது, ஒரு சிறு விதை கூட கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அளவுக்காக ஏதோ வச்சுக்கிட்டு இருக்கோம். மனத்தோஷங்கள் நிறைய உருவாகுது. வீட்டு வாசல் முன்னாடி சங்கு வைப்பாங்க, இல்லைன்னா வீட்டு வாசல் உத்தரத்து மேல சங்கை கட்டி வைப்பாங்க. இதை செய்யல. எத்தனையோ தோஷங்களை உருவாக்குறதுக்கு காரணம் நாம தாங்கன்னு, தோஷத்துக்கு நாம தான் காரணம்னு சொல்லிட்டு நட்சத்திரமோ இல்ல ராசிகளோ லக்கணமோ நமக்கு காரணம் அல்ல என்பதை இந்த இனிய நன்னாளில் சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களுடைய அனைவர்ட்டையும் ஆசியை பெற்றுக்கொண்டு இன்னொரு சந்தர்ப்ப நாட்களில் வெவ்வேறு தோஷங்கள் உருவாகும் விதங்கள், கிராமத்தில் உள்ள பாணியும் டவுனில் உள்ள பாணியும் இப்போ உள்ள கல்ச்சர், வாகனத்தில் என்ன தோஷம் அப்படிங்கிறது இன்னொரு சந்தர்ப்பத்தை கிடைக்கும் போது நான் சொல்றேன். இது உங்களுக்கு உங்களை பார்த்த சந்தோஷத்துல தான் நல்ல செய்தியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்தை 15 நிமிஷம் ஆக்கிட்டேன். மீண்டும் ஒரு உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.